Hi friends, welcome to Gomu's lifestyle. நம்ம வீடு எப்பவும் தெய்வீக மனத்தோடு இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பொருள் போதும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க என்னென்ன டிப்ஸுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். குழந்தைங்க டெய்லி ஸ்கூலுக்கு ஷூ போட்டுட்டு போகிறாங்க. வாரத்துக்கு ஒரு முறை வந்து இந்த ஷூவை வந்து நல்லா பாலிஷ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுப்போம். உங்களுக்கு வாஷ் பண்ணவும் டைம் இல்லை, ஷூ பாலிஷ் வந்து காலி ஆயிடுச்சுது அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எல்லார் வீட்லேயுமே பர்ஃப்யூம் இருக்குங்க, அதுதான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து ஷூவில் வந்து நல்லா வந்து தெளித்து விட்டுக்கலாம். தெளித்து விட்டுட்டு ஒரு துணி அப்படி இல்லைன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா பாலிஷ் போட்டால் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஷூ வந்து இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லாவே க்ளீனாக இருக்குங்க. எவ்வளவு அழுக்கு இருந்தாலுமே இந்த பர்ஃப்யூம் வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். உங்கள் குழந்தைங்களோட ஷூ ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி நம்ம வந்து காஃபி குடிப்போம். காஃபி டீ போடும்போது கொஞ்சமாக மீதம் வந்துடும். அந்த காஃபியை இந்த மாதிரி ஒரு கிளாஸில் ஊற்றி வச்சுருப்போம். இதை மறுபடியும் ஒரு டைம் நம்ம குடிக்கணும் அப்படின்னா அடுப்பை ஆன் பண்ணி சூடு பண்ணி தான் குடிக்கணும். இனிமேல் அந்த மாதிரிலாம் நீங்கள் சூடு பண்ணணும்னு தேவையில்லை. குக்கரில் நம்ம சாம்பார், பருப்பு இந்த மாதிரிலாம் வைப்போம், பயிர் இதெல்லாம் அவிக்கிறதுக்கு. அதேமாதிரி சாதம் வடித்தாலுமே சாதம் வந்து நல்லா சூடாக இருக்கும், அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் வந்து நான் பருப்பு வேக வச்சேன். குக்கர் வந்து நல்லாவே சூடாக இருக்குது. விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து நான் ஊற்றி வச்சுருக்க காஃபியை இந்த குக்கர் மேலே எடுத்து வச்சுட்டா போதும். ஒரு 7 நிமிஷம் இருந்தாலே போதும், நல்லா சூடாயிரும். ஒரு 7 நிமிஷம் ஆயிருச்சுது பாருங்கள், நல்லாவே வந்து சூடாயிருச்சுது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியலையா என்னன்னு தெரில, நான் வந்து ஆற்றி காட்டுறேன். ஆவி போகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் எவ்வளோ நல்லா சூடாக இருக்குது. இதுக்காக நம்ம வந்து அடுப்பு ஆன் பண்ணி சூடாக்கணும்னு தேவையே இல்லை. நம்மளோட கேஸ் செலவுமே ரொம்ப மிச்சம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கிலோ கணக்கில் வெங்காயம் கட் பண்ணாலும் கண்ணே எரியாது. அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிக குவாலிட்டியில் வெங்காயம் கட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வெங்காயம் கட் பண்ணணும் அப்படின்னாலே கண்ணில் இருந்து தண்ணியாகவும் வரும், கண் எரிச்சலாகவும் இருக்கும். நான் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ண போகிறேன். கட் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த 3 வெங்காயத்தையும் ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் ஆயிருச்சுது. எடுத்துகிட்டு வந்து இப்போ நீங்கள் வெங்காயத்தை கட் பண்ணி பாருங்கள், உங்கள் கண்ணும் எரியாது, கண்ணுலேருந்து தண்ணியும் வராது. எவ்வளோ கிலோ வெங்காயம் இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு எடுத்து கட் பண்ணும்போது கண்ணுலேருந்து தண்ணியே வராது. சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணாலும் ரொம்ப கண்ணு எரிச்சலாக இருக்கும். அந்த மாதிரி அதிக குவாலிட்டியில் சின்ன வெங்காயம் கட் பண்ணாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வெளியிலலாம் நம்ம போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஜூட் பேக் வந்து கையில் எடுத்துகிட்டு போவோம். இந்த பேக்லேயே வந்து வாட்டர் பாட்டிலும் நம்ம வந்து உள்ளே வச்சுருப்போங்க. அது வந்து நிற்கவே நிற்காது. நம்ம வாட்டர் பாட்டில் வந்து வச்சோம் அப்படின்னா அது வந்து பேக்கில் கீழே கீழே விழும். அந்த மாதிரி கீழே விழுந்துருச்சுது அப்படின்னா தண்ணி எல்லாம் கொட்டிரும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வச்ச மாதிரி ஸ்டாண்டிங்லேயே வந்து பாட்டில் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பேண்ட் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா ரப்பர் பேண்ட் கூட எடுத்துக்கோங்க. ஒரு ஊக்கு எடுத்திருக்கேன். ஊக்கை வந்து இந்த பேண்டில் இந்த மாதிரி மாட்டிக்கலாம். மாட்டிட்டு இந்த பேக்கில் வந்து இந்த ஊக்கை மாட்டி விட்டுறலாம். மாட்டி விட்டுட்டு அந்த பேண்டை நம்ம வாட்டர் பாட்டிலில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா வாட்டர் பாட்டில் வந்து கீழே சாயவே சாயாது. நம்ம எந்த மாதிரி வைக்கிறோமோ அந்த மாதிரியே இருக்கும். தண்ணி எதுவும் கொட்டவே கொட்டாது. இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வெளியில் போகிறோம் அப்படின்னா ஹேண்ட்பேக்கும் போட்டுட்டு போவோம். அதுலேயும் நம்ம வந்து எங்கே போனாலும் தண்ணி வச்சுருப்போம். பாட்டில் வந்து நிற்காம கீழே கீழே பேக்லேயும் கீழே விழும். அந்த மாதிரி விழும்போது நம்ம மொபைல் கூட ஹேண்ட்பேக்கில் வச்சுருப்போம். தண்ணி கொட்டிருச்சுன்னா மொபைல் ஃபுல்லாக நனைஞ்சிரும், மொபைல் நமக்கு வேஸ்ட் ஆயிரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஹேண்ட்பேக்லேயும் மாட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா பாட்டில் வந்து கீழே சாயவே சாயாது, தண்ணியும் கொட்டாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடே 24 மணி நேரமும் நல்ல தெய்வீக மனத்தோடு இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பொருள் இருந்தாலே போதும். அதுக்காக நான் எடுத்துக்கிட்டது ஜவ்வாது. ஜவ்வாது வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலுமே கிடைக்கும். இது வந்து ஒரு நல்ல தெய்வீக மனத்தை கொடுக்கும். வரலாற்று காலத்தில் இருந்தே இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல வாசனை உள்ளது. சென்டோட இது வந்து நல்ல ஒரு மனம் தரக்கூடியது. இந்த ஜவ்வாதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 பிஞ்சு ஜவ்வாது சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்க்கணும் தேவையே இல்லை. ஒரு பிஞ்சு 2 பிஞ்சு சேர்த்தாலே போதும். இதுவே நல்ல மணமாக இருக்கும். இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வாட்டர் பாட்டிலில் சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு எடுத்துக்கோங்க. இதை நம்ம வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டோம் அப்படின்னா நல்ல மணமாக இருக்கும். இந்த தண்ணியை ஒரு 2-3 நாளைக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பாத்ரூம்லையும் இதை வந்து தெளித்து விட்டோம் அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாக நல்ல மணமாக இருக்கும். யார் நம்ம வீட்டுக்கு வந்தாலுமே ஐயோ உங்கள் வீடு ஏன் இவ்வளோ ஒரு மணமாக இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி நம்ம குங்குமம் வைக்கக்கூடிய அந்த குங்கும சிமிலில் ஒரு 2 பிஞ்சு ஜவ்வாதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த குங்குமத்தை டெய்லி நெத்தியில் வைக்கும்போது நல்ல ஒரு தெய்வீக மணமாகவும் இருக்கும். அன்னைக்கு நாள் ஃபுல்லாக நமக்கு வந்து நல்லா பாசிட்டிவாகவே எல்லாமே நடக்கும். தூள் சாம்பிராணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பாக்ஸில் ஒரு 2 பிஞ்சு வந்து ஜவ்வாதை சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து வச்சுட்டு சாம்பிராணி போடும்போது நம்ம வீடே தெய்வீக மனத்தோடு இருக்கும். உருளியில் பூ போட்டு வைப்போம். அந்த தண்ணியில் ஒரு பிஞ்சு வந்து ஜவ்வாதை சேர்த்துட்டு நீங்கள் பூவை போட்டு வைங்க, வீடே நல்லா மணமாக இருக்கும். ஒரு காட்டன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு பிஞ்சு ஜவ்வாதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா பால் மாதிரி உருட்டிக்கலாம். இதை பீரோவில் துணிக்கு கீழே வச்சுட்டோம் அப்படின்னா துணி நல்லா மணமாக இருக்கும். நம்ம எப்போ எடுத்து துணியை உடுத்தினாலுமே துணி நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
காப்பித்தூள் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். கொஞ்ச நாள் ஆயிடுச்சுது அப்படின்னா அப்படியே கட்டி கட்டியாக ஆயிரும், எடுக்கவே முடியாது. தண்ணி இல்லைன்னா வெந்நி இந்த மாதிரி அதில் வந்து ஊற வச்சு அதை தான் வந்து யூஸ் பண்ணுவோம். இனிமேல் அந்த மாதிரிலாம் செய்யவே வேண்டாம். ஒரு டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக அரிசி சேர்த்துக்கலாம். எந்த அரிசினாலும் சேர்த்துக்கலாம். பச்சரிசி, இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி எதுனாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு ரப்பர் பாயிண்ட் போட்டுட்டு இதை வந்து காப்பித்தூள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற அந்த பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா காப்பித்தூள் வந்து கட்டியே பிடிக்காது. பாக்கெட்டோடு வாங்கிட்டு வந்து தட்டும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்ணாடி போடுற நிறையா பேருக்கு வந்து அந்த மூக்கு பக்கத்தில் அரிப்பு மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதில் வந்து எரிச்சலும் இருக்கும். அதே மாதிரி அந்த மூக்கு பக்கம் வந்து அப்படியே கருப்பாக வந்து தழும்பு படிஞ்ச மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கண்ணாடி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து முகத்துக்கு போடுற பவுட்ரு எடுத்துக்கோங்க. அந்த பவுட்ரை அந்த மூக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கண்ணாடியில் அந்த இடத்துல வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு கண்ணாடி போட்டோம் அப்படின்னா அந்த மூக்கு பக்கத்தில் எரிச்சல், காந்தானம் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி அந்த மூக்குக்கிட்ட அந்த கருப்பு படிஞ்ச மாதிரி ஆகவே ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாச்சும் ஒட்டணும் அப்படின்னா செலோ டேப் எடுத்து அதை கட் பண்ணி ஒட்டுவோம். ஒட்டிட்டு அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த செலோ டேப்பில் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம நெய்யில் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு தான் வந்து தேடி எடுக்க வேண்டிய இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நான் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டை ஈஸியாக நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு வந்து நம்ம நெத்தியில் வைக்கக்கூடிய இந்த பொட்டு தான் எடுத்திருக்கேன். ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அந்த இடத்துல வந்து இந்த பொட்டை வந்து ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம தேடணும்னு அவசியமே இல்லை. அந்த பொட்டு இருக்க இடத்துல அப்படியே நம்ம எடுத்துடலாம். திரும்ப இந்த பொட்டை அதே மாதிரி அந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் நம்ம வந்து ஒட்டி விட்டுடலாம். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.